Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு வீட்டில் ஒரு 2 பீட்ரூட் இருந்தால் தட்டு நிறையா மொறு மொறு ஸ்நாக்ஸ் செய்யலாங்க. ஒரு 10 மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம். காலையில் செஞ்சிங்கன்னா ஈவினிங் வரைக்கும் கூட அது ஒரு கிறிஸ்பினஸ் குறையாமல் இருக்கும். நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு கூட கொடுத்து அனுப்பலாம். டீ டைம் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பீட்ரூட் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி சிப்ஸு செய்கிறதுக்கு மீடியம் சைஸில் ஒரு 3 பீட்ரூட் எடுத்துக்கோங்க. பீட்ரூட் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா தோலெல்லாம் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ண பிறகு இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சீவலெல்லாம் சீவாதீங்க, இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை கட் பண்ண பிறகு இந்த மாதிரி நீல வாக்கில் இதை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் குச்சி சிப்ஸ் கட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் எல்லா பீட்ரூட்டையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இந்த ஷேப்பில் இருக்கணும் கரெக்டாக. ரொம்பவும் பெருசாக கட் பண்ண வேணாம். இப்போ நான் எல்லா பீட்ரூட்டும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதோட ஒரு 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரிசி மாவு சரியாக இருக்கும் 3 பீட்ரூட்டுக்கு. அடுத்து இதோட 1/4 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இதோடவே காரத்துக்காக நான் 1 டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா தாராளமாக 2 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இதோடவே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு அதிகமாக சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. உப்பு அதிகமாக சேர்த்திங்கன்னா இனிப்பு கொஞ்சம் அதிகமாக தூக்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு கைகளால் ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை நல்லா பிசைஞ்சு விட வேண்டாம், கொஞ்சம் ஜென்டலாக இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்சு விட்ட பிறகு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு அழகாக கோட்டாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் மாவு நல்லா ஒட்டுறதுக்காக பீட்ரூட்டில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு இதை பிசைஞ்சு விட்டுக்கலாம். அதாவது கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் கலந்து விட்டுருக்கேன். பார்த்திங்கன்னா மாவு நல்லா கோட்டாயிருக்கும். கொஞ்சம் கைக்குழியில் இந்த மாதிரி ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி தெளித்து விட்டு கலந்து விட்டுக்கோங்க. இது நீர் காய்கறின்றதுனால நம்ம தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை. நீங்கள் பொரித்து எடுக்கும்போதே பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் தண்ணி விட ஆரம்பிக்கும். அதனால் இதை மிக்ஸ் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா நீங்கள் எண்ணெயை நல்லா காய வச்சுடுங்க. காய வச்சுட்டு சட்டுன்னு பொரிக்க ஆரம்பிச்சிடுங்க. இதை ஊற வைக்கணும்லாம் அவசியமே கிடையாது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பக்குவத்துக்கு இருந்தால் போதும். இப்போ இதோட கொஞ்சம் ஃப்ளேவருக்காக ஒரு 10-15 கருவேப்பிலையிலே இந்த மாதிரி நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு ஃப்ளேவராகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இப்போ இது ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பீட்ரூட் சிப்ஸு செய்கிறதுக்கு பீட்ரூட் தயாராகிடுச்சு. கடாயில் எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கைகளில் எடுத்து இந்த மாதிரி உதிர்த்து விட்டு போட்டுக்கோங்க. அதிகமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு உதிர்த்து விட்டு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வர ஆரம்பிக்கும். ஒரு 2-3 நிமிஷம் கழித்த பிறகு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்ச பிறகு கலந்து விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிக்க வேண்டாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வெளியெல்லாம் சட்டுன்னு கருகிடும், உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க.
இது ரொம்ப நேரம் ஆகாது, ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷத்துலேயே இந்த மாதிரி தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் இந்த மாதிரி பொரித்து எடுத்திங்கன்னா கருகுன மாதிரி ஆகிடும். கருகிடுச்சுன்னா கொஞ்சம் கசப்பாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் நல்லா ரெட்டிஷாக இருக்கிற அளவுக்கு இந்த மாதிரி தெளிவாக தெரிஞ்ச உடனே கடாயிலேருந்து எடுத்துடுங்க. கண்டிப்பாக காலையில் செஞ்சிங்கன்னா மதியம் வரைக்கும் கூட நல்லா கிறிஸ்பினஸாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளவுதான், பீட்ரூட் சிப்ஸு ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.